வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குன்னா செம்மையான ஒரு கட்டா மீன் தாங்க கிடச்சிருக்குது. இந்த கட்டா மீனை வந்து நம்ம இன்னைக்கு அப்படியே முழுசா அப்படியே நெருப்பு மூட்டி நெருப்பில் சுட்டு பழைய கஞ்சிக்கு செம்ம டேஸ்டாக இருக்குங்க கட்டா. இந்த கட்டாவை வந்து கருவாட்டுக்கு இல்லாட்டா நம்ம பொரிக்கிறதுக்கு சுட்டு சாப்பிட வந்து கட்டா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஆனால் குழம்புக்கு வந்து அவ்வளவா நல்லா தெரியாது. இருந்தாலும் நாங்கள் சுட்டு செம்மையாக சாப்பிட போகிறோம் கஞ்சிக்கு. மதிய வெயிலுக்கு இந்த கடற்கரை குளிர்ந்த காற்றுக்கும் கஞ்சிக்கும் சுட்ட மீனுக்கும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக சாப்பிட்டவங்க, கடலோர பகுதியில் இருக்கிறவங்க சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. சரி சரி
மேலே தூக்கி போடு.
விடுமா. நாங்கள் உப்பு மசாலா பொடி எதுவுமே தடவலை, அப்படியே கடை தண்ணியில் முக்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கட்டா மீன் அப்படியே நாங்கள் பொடி தடவலை உப்பு தடவலை, அப்படியே கடை தண்ணியில் முக்கிட்டு அப்படியே இப்போ தீயில செம்மையாக சுட்டு கஞ்சிக்கு.
அங்கே மேலே.
சரி.
பாருங்க, நல்லா தீ நெருப்பை மூட்டி நல்லா மீனை அப்படியே வச்சாச்சு. நெருப்பில் வெந்துக்கிட்டு இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கட்டா சுட்டு திங்க. கடல் மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மீன் வந்துச்சுன்னா இன்ஜின் போட்டில் இன்ஜின் அடிப்பாங்க. இன்ஜின் குழாயில் வச்சு சுட்டு சாப்பிடுவாங்க. செமையாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசில் வள்ளத்தில் போகும்போது எங்கள் அப்பா இன்ஜினில் புகை போகும், அந்த இன்ஜினில் வச்சு சுட்டு தருவாங்க. நண்டோ மீனோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வாய் வெறுமனையாகவே நாங்கள் சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கட்டுமா? தயிர் ஊற்றி வச்சிருக்கோம். பாருங்க, கஞ்சி தயிர் ஊற்றி அப்படியே வச்சிருக்கிறோம். இன்னைக்கு சுட்ட மீனுக்கு தயிர் கஞ்சி. மீன் வெந்திருக்கும், நாங்கள் எடுக்க போகிறோம். மீன் வெந்துருச்சு. வாசத்தை பாருங்க, கம கமண்டு வாடை வருது மீன் வெந்தது. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க சுட சுட அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. உட்காருங்க, செம்ம. சுட சுட இருக்குதுங்க.
போட்டால் பிச்சு எடுத்துடணும்.
வெந்துட்டாலே மீன் வெந்துட்டுன்னு சொன்னால் இப்படி இழுத்தாலே வந்துருங்க போட்டா. ஆனால் சுட சுட இருக்குதுங்க.
மீனை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சதையை பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
சூப்பராக வந்துட்டு மீன்
நாங்கள் உப்பும் போடலை, பொடியும் போடலை, வெறும் மீனை நெருப்பு மூட்டி சுட்டு செமையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரியான டேஸ்ட்டுங்க. ஆனால் பெரிய கட்டா.
நல்லா வந்துட்டு
பழைய கஞ்சிக்கு இப்படி சுட்ட மீன் கஞ்சிக்கு சுட்டு இப்படி சாப்பிட்டோம்னா செம டேஸ்ட்டுங்க. நல்லா கடற்கரை காற்றுக்கு இதுக்கும் பழைய கஞ்சி மதிய நேரம் நல்லா வெயில் எங்கள் ஊரில். இந்த வெயிலுக்கு பழைய கஞ்சிக்கு தயிரை ஊற்றி சுட்டு மீனாக திங்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சுட்ட மீன் பழைய கஞ்சி பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா வெந்துட்டு மீன்லாம் சதை சதையாக வந்து சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்ட்டு. இந்த பழைய கஞ்சிக்கும் இந்த மீனுக்கும் ஒய்ஃபும் நானும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, போட்டு போட்டால் நல்லா
சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா இப்படி சுட்டு எங்களுக்கு கஞ்சி கொடுக்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த கஞ்சிக்கும் அந்த சுட்ட மீனுக்கும். கட்டா மீன் வந்து இப்படி சுட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு மட்டும் சக்க மாதிரியே இருக்கும். அதனால நாங்கள் விரும்பி கட்டா வந்துச்சுன்னா பொரிச்சும் சுட்டும் தான் செமையாக சாப்பிடுவோம். என்னைக்காவது ஒரு நாள் தான் நாங்கள் குழம்பு வச்சு சாப்பிடுவோம். நாங்கள் ஒரு பகுதி மீனையே சாப்பிட போகிறோம், முடிக்க போகிறோம். மறு பகுதி இருக்கு, எல்லாத்துக்கும் ஆள் கொஞ்சமாக கொடுக்கணும். அதுவும் கடற்கரை ஓரத்தில் சுற்றி கருவ மரம் தாங்க. கருவ மரம் நிழல்ல உட்காந்துருந்து தான் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் கஞ்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம் சுட்ட மீனை வச்சு.
நல்லா வெந்துட்டு. இதேமாரி குடும்பத்தோடு இருந்து சுட்டு மீனாக சாப்பிட்டு பாருங்கள். அதேமாதிரி நண்டும் சுட்டு சாப்பிட்டு கஞ்சி குடிங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வெந்துட்டு மீன்லாம்.
கஞ்சி போடவா? மீனையே நல்லா திண்டாச்சு.